வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா வந்து முக்கியமான ஒரு தகவலை சற்று முன்னர் மக்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். ஒரு அரசியல்வாதியாக ஆளுமையுள்ள படித்தவன் ஒருவரை வந்து மக்கள் தெரிவு செய்ய அவர் அதுவரை காலமும் இருந்த அந்த படித்த பலத்தை பாவித்து ஊழல்களையும் ஏமாற்றங்களையும் டீல்களையும் தான் மக்களுக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும், அதற்கு மாறாக ஒரு தாளினை கூட வாசிக்க தெரியாத அரசியல்வாதிகளை மக்கள் தெரிவு செய்கின்ற போது அந்த அரசியல்வாதிகள் என்ன செய்யறான்னு தெரியாமலேயே கூட்டங்களில் முழித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும், ஆஹ் இதுதான் தமிழர்களுடைய உண்மையான ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகான அரசியல் என்ற இலக்கணம் அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா சாடி இருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நான் இருப்பேனோ இல்லையோ தெரியாது, ஆனால் உங்கள் வாக்கினை இடுவதற்கு முன்னால் பத்தாயிரம் தடவை சிந்தித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா மக்களிடம் சொல்லியிருக்கின்றார். உங்களுக்காக அல்ல, ஆனால் உங்கள் செல்ல குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக உங்களுடைய அரசியல் இருப்பை வந்து நீங்கள் சரியான முறையில் தக்க வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியும் மக்களிடம் அவர் கேட்டிருக்கின்றார். அதிலும் குறிப்பாக முக்கியமாக அவர் சொல்ற விடயம், அரசியல் கட்சியை நோக்கி வாக்கிடாமல் அரசியல்வாதியை நோக்கி உங்கள் கவனத்தை செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். இதுதான் வந்து மிக முக்கியமான காரணம். காரணம், அரசியல் கட்சியை நீங்க வாக்களிக்க என்னன்னு சொன்னா அது பிராண்ட் பண்ணப்படும், அது கட்சி தான் வளரும் மொழி ஆள் வளராது. அரசியல்வாதியை நோக்கி உங்களோட கவனத்தை செலுத்தி வாக்க நீங்க போடைக்கு தான் வந்து உண்மையா சரியா அந்த அரசியல்வாதி செய்வார். காரணம், அவர் தான் உங்களுக்கு பக்கத்துல நிற்கிறார், கட்சி இல்லை. கட்சி எங்கேயோ இருக்கும். இப்போ உதாரணமா சொன்னால் ஆஹ் இலங்கையில வட வடகிழக்குல வந்து தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லாம் வந்து பிராண்ட் பண்ணப்பட்டது. ஆரோரால் பிராண்ட் பண்ணிட்டு போக அதை வச்சு கொண்டு கொஞ்ச காலம் பத்து வருஷத்துக்கு மேல இவ வந்து கிட்டத்தட்ட பயன் பன்னெண்டு வருஷத்துக்கு மேல வச்சு சீடம் இழுத்து கொண்டிருந்தார்கள். ஆஹ் எதுவுமே செய்யல. ஆனால் அந்த பிராண்ட் மட்டும் இருந்தது. ஏற்கனவே இருந்த பிராண்டை கூட சரியா பாதுகாக்க தெரியாமல் அழிச்சு கொண்டார்கள். அங்கே அங்கேயும் என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், அந்த பிராண்ட் தான் ஒழிய அந்த அந்த வீட்டு சின்னத்தில் யார் நின்றாலும் வெல்லலாம் அப்படின்ற ஒரு வாய் நிலைமை தான் வந்து இருந்தது. அதாவது என்ன, அங்கே ஆக்கள் தனிப்பட்ட ஆளுக்கு மரியாதை இல்லை, ஆஹ் வீட்டு சின்னது தான் வாக்கு அப்படின்னு சொல்லி இருக்க தான் மக்கள் அந்த மாதிரி போக தொடர்ச்சியாக போக போக அங்கே வந்து சரியான குவாலிட்டியே இல்லாத தரம் இல்லாத ஆட்கள் எல்லாம் வீட்டு சின்னத்துக்குள்ள வர வழிக்கிட்டாங்க. பிறகு வீடும் காலியாகி இப்போ ஒன்றுமே இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கிறார்கள். அதே தான் இப்போ அண்மையில இவேண்ட சிங்களாக்கள் கட்சியிலையும் பார்த்தா என்பிபிஎம் பொறுத்த வரைக்கும் அங்கேயும் தனி மனிதர்கள் பெரிய ஆட்கள் இல்லை. இப்போ உதாரணமாக சபாநாயகரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கல்வி தகமை ஏதோ சின்ன சின்ன சிக்கல் ஆள் ராஜினாமா செஞ்சுட்டு போயிடணும். காரணம் என்னன்னு சொன்னால் கட்சியின் பேர் தான் அங்கே முக்கியம். திசை காட்டி அனுர அந்த தனி அந்த திசை காட்டி என்ற பிராண்டிங் தான் அவ தேர்தல் முழுக்கவே வந்து மக்களிடம் கொண்டு சேர்த்த விஷயம். அங்கே தனிப்பட யாரையுமே கொண்டு சேர்க்கல. உதாரணமாக உங்களுக்கு வடிவா தெரியும், யாழ்ப்பாணத்தில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் எம்பிபிக்கு. யார் ரெண்டு கேட்டாலே ஒரு பேர் சொல்ல மாட்டாங்க முக்கால்வாசி பேர். காரணம் யாருக்குமே தெரியாது. ஓட் அப்போ எப்படி விழுந்ததுன்னு கேட்டால் அவைக்கு விழல ஓட். ஓட் விழுந்தது அவன் கட்சிக்கு, அதாவது எம்பிபி அந்த திசை காட்டிக்கு தான் ஓட் விழுந்தது. அதுல ஒன்று ரெண்டு மூன்று முதல் மூணு நம்பருக்கு மேலே விழுந்திருக்கு நினைக்கிறோம். சரியா? அப்போ அப்படித்தான் வந்து நடக்குது. அப்போ இது எங்க நடக்கும்னு சொன்னால் இது பெரிய சிக்கலை கொண்டு வரும். மக்களுக்கு அது விளங்குற இல்லை பெரிய அளவில். ஆனால் அர்ஜுனா வந்து அதை கண்டுபிடிச்சிருக்கிறார். பிராண்ட் பண்ணிக்க நீங்கள் எங்கேயோ இருக்கிற கட்சி எங்கேயோ இருந்த ஒரு கற்பனை ஒரு அடையாளத்துக்கு தான் நீங்கள் ஓட் போடுறீங்க. சரியா? இப்போ உதாரணமாக சொன்னால் எம்பிபி இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு ஒன்று செய்யணுமெண்டா நீங்கள் நேரடியாக அவருக்கு வாக்கு போட்டிருந்தா, அவருக்காக வாக்கு போட்டிருந்தா அவர்கள் செய்வார். ஏன்னா இப்போ அர்ஜுனா அப்படி தான் செய்கிறார். அர்ஜுனாவுக்கு மக்கள் நேரடியாக தான் வாக்கு போட்டது, ஊசிக்காண்டி போடல அர்ஜுனாக்கான், அர்ஜுனாக்காக தான் ஊசி. அப்போ அதுதான் சரி. அதான் அர்ஜுனா வந்து சரியான முறையில் எல்லாத்தையும் செஞ்சு கொண்டிருக்கிறார். இங்கே அப்படியான இடம் இல்லை. நீங்கள் இங்கே வந்து திசை காட்டிக்கு ஓட் போடுறீங்க, அங்கே யார் பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு தெரியாது. பிறகு ஒரு ஆள் வெட்டி வெண்டு வாரான்னு சொன்னா அவர் உங்களுக்கு செய்யல, அது நீங்கள் மட்டும் போகிற கஷ்டம் ஏன் தெரியுமா? அப்படி நீங்கள் போய் பிரச்சனையை கொண்டு வந்தாலும் அவர் நேரடியாக தீர்க்க இயலாது. அவர் இனி கட்சிக்கு சொல்லி கட்சிக்கு கொண்டு போய் இதன் தான் வந்து தீர்க்க வேண்டி வரும். எல்லாது என்ன, அதை விட முக்கியம் என்ன சொன்னால், இங்கே பிராண்ட் பண்ணப்படைய கட்சியின் நலன் தான் வந்து முக்கியமாக இருக்க முடியாது, தனிநபர்களுடைய நலன் வந்து முக்கியப்படாது. அவங்க அதை அதை கருத்தில் வச்சு கொண்டு தான் வந்து பிராண்டே பண்ணியிருக்கிறாங்க. விளங்குது? அப்போ இந்த பிராண்ட் பண்ணுறதுக்கு ஆபத்து வந்து பயங்கரம். ஆனால் வெளியில நிறைய பேர் தெரியலையேன்னு சொன்னால் அது மக்களை பொறுத்தவரைக்கும் ஒரு ஈஸியான வழி அப்படின்னு சொல்லி அவங்களும் நினைப்பாங்க. அதாவது திணிக்கிறதுக்கு இது ஈஸியான வழி அப்படின்னு நினச்சிக்கொள்கிறாங்க. அதேபோல் மக்களுக்கும் வந்து பார்த்தாலும் ஓகே இதுதான் ஈஸியாக குத்தக்கூடிய வழி அப்படின்னு சொல்லி மக்களும் பார்க்க ஏமாறுறவனும் ஏமாத்துறவனும் ஒரே வழியில் இணையக்க எல்லாமே அங்கே ஏமாற்றம் தான் வந்து மிஞ்சும். யாருக்கென்றால் ஏமாற போறாக்களுக்கு இது வளமையாக நடக்கிறோண்டு. தனிப்பட்ட ரெண்டு கட்சி, அதாவது ஏற்கனவே இருந்து இல்லாமல் போன ஒரு பிராண்டு, இப்போ புதுசாக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு பிராண்டை பற்றியும் விளக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதை வச்சு நான் சொல்ல வர விடயம் திருப்பம் சொல்லிக்கொள்கிறோம். நேராக நீங்கள் அரசியல்வாதியை பார்த்துக்கொள்ளுங்க. உங்களோட ஊருக்குள்ளேயே இருப்பான், சேவை செய்வான்லாம் செய்வான். சரியான ஆளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சரியான ஒரு ஆளை உங்களுக்குள்ளேருந்தே கொண்டு வாங்க, கொண்டு வந்து செய்து கொள்ளுங்கள். அவரே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இலக்கு வச்சு தான் வந்து இதை இதை மக்களுக்கு சொல்றார். தன்னை தன்னை இலக்கு வைக்கல, மக்களுக்கு சொல்றான். இந்த ஒரு உங்களுக்கு ஒரு வழியை சொல்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நீங்கள் சரியாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் ஏற்கனவே புள்ள விட்டுருக்கீங்கன்னு தான் அர்த்தம். இதுதான் தகவல். இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்துல இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.